من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, சகோதரர்களே, நம்மோடு பயணித்த சகோதரர் முகமது சாலிஹ் அவர்களின் ஜனாசா அடக்கத்திற்கு பிறகு நாம் எல்லாம் ஒன்று குழும்பியிருக்கிறோம். இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் நாம் மரணத்தை தழுவவிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமறை குரானில் மரணத்தை அதிகம் அதிகமாக நமக்கு மத்தியில் அறிவுறுத்தி எச்சரிக்கை செய்கிறான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர்வார்கள். அவர்கள் உறுதியான கோட்டையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மரணம் அவர்களை வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெல்ல தெளிவாக நமக்கு மத்தியில் பேசுகிறான். எவ்வளவு திடகாத்திரமாக நாம் இருந்தாலும் சரி, நல்ல நிலைமையில் இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்புகளோடு செல்வ செழிப்பாக வாழ்ந்தாலும் சரி, ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் நாமும் இந்த இடத்திற்கு வரவிருக்கிறோம், மரணத்தை சந்திக்க இருக்கிறோம். அந்த மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹும் அவனுடைய இறை தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் அமல்களையும் வணக்கங்களையும் அதிகப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த குறிப்பிட்ட நாள் அவகாசத்தை ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நமக்கு தந்திருக்கிறான். இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு மிகப்பெரிய அழகிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அமல்கள் மூலியமாக அந்த வாய்ப்பை அலங்கரிக்க வேண்டும். இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தாவிட்டால், இதை சர்வசாதாரணமாக அலட்சியமாக நாம் கடந்து சென்றால், நாளை மறுமையில் சில நபர்கள் இறைவனிடத்தில் புலம்புவார்கள், இறைவா எனக்கு சிறிது காலம் அவகாசம் அளிப்பாயாக, கொஞ்சம் சிறிது வாய்ப்பை கொடுப்பாயாக, நாம் மீண்டும் உலகத்திற்கு சென்று நன்மைகளையும் அமல்களையும் தர்மங்களையும் செய்துவிட்டு வருகிறேன், சிறிது காலம் வாய்ப்பை ஏற்படுத்துவாயாக என்று இறைவனிடத்தில் நாளை மறுமையில் சில மனிதர்கள் புலம்புவார்கள். அந்த மனிதர்கள் புலம்பும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதர்களை நோக்கி சொல்வான், வலை யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன். உங்களுக்கு இந்த உலகத்தில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது, உங்களுக்கான தவணை வந்துவிட்டது என்று சொன்னால் ஒருபோதும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு திருப்பி தரப்படாது. நாம் எவ்வளவு கெஞ்சினாலும் சரி, எந்த அளவிற்கு அழுது அழுது புலம்பினாலும் சரி, இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுத்த வாய்ப்பு மட்டும்தான். அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தாமல் நாம் மரணத்தை தழுவிவிட்டால் நாளை மறுமையில் இறைவனிடத்தில் எவ்வளவு அழுது புலம்பினாலும் நமக்கான வாய்ப்பு அவகாசம் கிடைக்காதே. உங்களுக்கான தவணை வந்துவிட்டால் அது முந்தவும் செய்யாதே பிந்தவும் செய்யாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குரானில் கடுமையான முறையில் அறிவுறுத்தி எச்சரிக்கை செய்கிறான்.
அப்ப இந்த உலக வாழ்க்கையை அழகிய வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அமல்களையும் வணக்கங்கள் மூலியமாக அதிகம் அதிகமாக ஈடுபட வேண்டும். இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் பேசுகிறான். வமல் ஹயாத்த துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. ஆசைகளில் நீங்கள் ஒருபோதும் முழுகிவிட வேண்டாம். தெளிவான முறையில் இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக வாழ்க்கைக்கு ஒரு அழகிய உதாரணத்தை கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கடல், கடல் எவ்வளவு பெரிதாக இருக்கும், அந்த கடலை வச்சு நபிகளார் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார்கள். அந்த கடலுக்குள் ஒரு விரலை நீங்கள் நுழைத்து, அந்த நுழைத்தால் எவ்வளவு தண்ணீர் அந்த விரலில் படுமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் இந்த செய்தியை. நபிகளார் எந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக அழகான முறையில் மக்களுக்கு மத்தியில் எச்சரிக்கை செய்கிறாங்க. கடல் என்பது மிக பெரியதாக இருக்கும். அந்த கடலில் ஒரு விரலை நாம் நினைத்தால் எவ்வளவு தண்ணீர் படுமோ அந்த தண்ணீர் அளவுதான் இந்த உலக வாழ்க்கை என்று சொல்றாங்கன்னா, உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய இன்பத்தில் ஒரு போதும் நாம் முழுகிவிடக் கூடாது. அதை சரியான முறையில் இறைவன் சொன்ன அடிப்படையில் உலகத்தில் வாழும் பொழுதே அமல்களை அதிகப்படுத்த, இந்த உலக வாழ்க்கையை எந்த அளவுக்கு வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று நபிகளார் வேற ஒரு செய்தியில் சொல்லும் பொழுதே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் உலகம் அழியக்கூடிய நேரத்தை உங்கள் கண்ணால் பார்க்கிறீர்கள். எப்படி எல்லாம் ரசூலுல்லாஹ் புரிய வைக்கிறாங்கன்னு பாருங்க. உலக வாழ்க்கையை பற்றி நபிகளார் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள் என்று பாருங்கள். உலகம் அழியக்கூடிய நேரத்தை உங்கள் கண்ணால் பார்க்கிறீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் கையில் ஒரு மரக்கன்று ஒன்று இருக்கிறது. கையில ஒரு மரக்கன்று, உலகம் அழிவதை கண்ணால் பார்க்கிறீங்க. அந்த கண்ணால் பார்த்த பிறகு நீங்கள் பயந்து அச்சப்பட்டு அந்த மரக்கன்றை கூட நீங்கள் தூக்கி எறிந்து விட வேண்டாம். கண்ணால உலகம் அழிய போறத பாக்குறீங்க, கையில் மரக்கன்று, பயத்தால் அச்சத்தால் அந்த மரக்கன்றை கூட நீங்கள் தூக்கி எறிந்து விடாதீர்கள். தூக்கி எறியாமல் பூமியில் அந்த மரக்கன்றை நட்டு வைத்து செல்லுங்கள். இந்த சிறிய கன்று நீங்க அலட்சியப்படுத்தாம அதை பூமியில் நட்டு வைத்து சென்றால் அந்த சிறிய மரக்கன்று உங்கள் மறுமை வாழ்க்கையை காப்பாற்றும் என்று நபிகளார் சொன்னார்கள். ஒரு சின்ன மரக்கன்றுக்கு கூட ரசூலுல்லாஹ் எப்படி உதாரணம் கொடுக்கிறாங்கன்னு பாருங்க. அப்ப இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு அழகிய வாய்ப்பு. வாழக்கூடிய குறிப்பிட்ட நாளில் ஒவ்வொரு நொடி பொழுதும் சரி, ஒவ்வொரு நிமிடமும் சரி, அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அருட்கொடை, அந்த அருட்கொடையை வீணடித்து விடாமல் இந்த மரணத்தை நாமும் சந்திக்க இருக்கிறோம். அந்த மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாக ஒவ்வொரு நேரத்தையும் வாய்ப்பாக அருட்கொடையாக எடுத்துக்கொண்டு அமல்களையும் வணக்கங்களையும் அதிகப்படுத்த வேண்டும். பாவத்திற்கு அப்பாற்பட்டவன் இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. ஹுலிக்கல் இன்சானு லஈஃபா, ஒவ்வொரு மனிதர்களும் பலவீனமாக படைக்கப்பட்டவர்கள். பாவத்திற்கு அப்பாற்பட்டவன் இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. எவ்வளவோ பாவங்களை செய்திருக்கிறோம். செய்த பாவத்திற்காக இறைவனிடத்தில் மன்றாடி பிரார்த்தனை செய்வோம், பாவ மன்னிப்பை தேடுவோம். இறைவன் மன்னிக்கக்கூடியவன், அர் ரஹ்மான் அர் ரஹீம். இறைவன் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன். செய்த பாவத்தை உணர்வோம். செய்த பாவத்திற்காக இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை தேடுவோம். இறந்த நம் சகோதரருக்காக அதிகம் அதிகமாக கபருடைய வேதனைக்காகவும் மறுமை வாழ்க்கைக்காகவும் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்து இவருடைய குடும்பத்தாருக்கு மன அமைதியை கோரியும் தனித்தனியாக நம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலியமாக நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று பிரார்த்தனை செய்து என்னுடைய சிற்றுரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.